Twelfth student, பொருளியல் தமிழ் மீடியத்துக்கான முக்கிய வினாக்கள். ஃபஸ்ட்டு டூ மார்க் பார்ப்போம். ஓகே, ஃபஸ்ட்டு டூ மார்க் பேரியல் பொருளியல் இலக்கணம் தருக. பணவீக்கம் என்ற பதத்தின் பொருள் யாது? முதலாளித்துவம் என்றால் என்ன? வருமானத்தின் வட்ட ஓட்டம் வரையறு. தேசிய வருவாய் இலக்கணம் கூறுக. என்என்பி அண்ட் என்டிபியின் உள்ள வேறுபாடு யாது? ஜிஎன்பி என்என்பிக்குள்ள தொடர்பு எழுதுக. தேசிய வருவாய் கணக்கீட்டின் சுய நுகர்வு எவ்வாறு சிரமத்தை தருகிறது? முழு வேலைவாய்ப்பு வரையறு. ஊரக வேலையின்மையின் முக்கியத்துவம். சோ விதியின் எடுகோள்கள். விளைவு தேவை என்றால் என்ன? இறுதி நிலை நுகர்வோர் நாட்டம். முடுக்கி வரையறு. நுகர்வு சார்பு என்றால் என்ன? பெருக்கி வரையறு. பணத்தின் இலக்கணம் வரைக. நெகிழி பணம் என்றால் என்ன? உதாரணம் தருக. பணவீக்கம் என்பதன் இலக்கணம் தருக. தேக்கம் என்றால் என்ன? வணிகம் வங்கியியல் என்பதன் வரையறு. சிஆர்ஆர் அண்ட் எல் எஸ்எல்ஆர் ஆகியவற்றை வேறுபடுத்துக. அதேமாதிரி பன்னாட்டு பொருளியல் என்றால் என்ன? வணிக விகிதத்தின் விளக்குக. செலவாணி மாற்று வீதம் என்றால் என்ன? சிறப்பு எடுப்புரிமை என்பதனை யாது? பொது சந்தை வரையறு. இதேமாரி எல்லா கொஸ்டின் இருக்குது. பொது நிதி வரையறு. ஜிஎஸ்டி கூறுகள் யாவை? இதை சொன்ன கொஸ்டினில் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் ரிப்பீட்டடாக கேட்ட கொஸ்டின். பொருளாதார முன்னேற்றம் வரையறு. நிதி ஆயோக் பற்றி குறிப்பு வரைக. புள்ளியியல் என்றால் என்ன? பொருளாதார அளவினை என்றால் என்ன? இதேமாரி இம்பார்ட்டன்ட் இன்சைட் இன்சைட் டூ மார்க்கில் கேட்பான். அந்த நிதி ஆயோக் பற்றி தான் ரிப்பீட்டடாக கொஸ்டின் கேட்டிருக்கேன். அதில் இன்சைடும் ஓனாக கேட்பான். ஒரு கொஸ்டினாச்சும் ஒன் மார்க்கில் வரும். த்ரீ மூணு மதிப்பெண் வினாக்கள் அப்படியே பார்த்துக்குங்க. அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கங்க டுவெல்த் ஸ்டூடெண்ட். அடுத்து ஃபைவ் மார்க்கு. அதேமாரி த்ரீ மார்க்கில் முப்பத்தெட்டாவது திட்ட விளக்கம் காண்க. அதில் மாடல் சம்மில் கொடுத்துருக்கேன். ஃபைவ் அஞ்சு மதிப்பெண் வினாக்கள். பேரின் பொருளியல் பரப்பெல்லை விவரி. அதேமாதிரி எல்லா கொஸ்டின் இருக்குது, பார்த்துக்குங்க. லாஸ்ட்டில் ஒரு problem twenty nine. Okay, most இதில் இருக்கிற கொஸ்டின் மேக்ஸிமம் பப்ளிக்கில் கேட்டுருவான். So screenshot, like me, subscribe me. Thank you.